முதலில் தலைப்புச் செய்தி. நாசகார செயலில் ஈடுபட்டுவிட்டு தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயனில்லை, அமைச்சர் சந்திரசேகர். இனி விரிவான செய்தி.
இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக இப்பொழுது ஒரு புதிய வடிவத்தில் புதிய விதமான போராட்டங்கள் தோற்றம் பெற்றிருக்கின்றது. அந்த போராட்டம் தான் விசேடமாக இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய வருகை என்பது அண்மை காலங்களில் கொஞ்சம் அதிகரித்திருக்கின்றது. கடந்த காலங்களில் இவர்கள் வாரத்துக்கு மூன்று நாட்கள் மாத்திரம் வருகை தந்தார்கள். இப்பொழுது ஏழு நாட்களும் வருவதற்காக முயற்சிக்கின்றார்கள். அதன் பொழுது அவர்கள் வருகையின் போது நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வருவது போன்று இவர்கள் எங்களுடைய கடலில் இருக்கின்ற மீன்களை மாத்திரமல்ல, கடல் வளத்தையே நாசம் செய்கின்ற வேலையை செய்கின்றார்கள். அப்ப இந்த வேலை என்பது நாளைய தலைமுறையினருக்கே இந்த கடல் வளமே இல்லாது போகின்ற செயற்பாட்டையே இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்பது யாராலும் மறுதளிக்க முடியாத ஒரு விடயம். அதனால் தயவு செய்து நாங்கள் இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களிடம் கேட்டுக்கொள்வது, இந்திய தமிழ்நாட்டு முதல்வரிடம் கேட்டுக்கொள்வது, எங்களுடைய கடல் பரப்பை எல்லைகளை மீற வேண்டாம், உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. ஏனென்றால் நீங்கள் பக்கத்தில் இருக்கின்ற கேரளா அதில் இருக்கின்ற கடற்கரைக்கு செல்ல மாட்டேன் என்கின்றீர்கள், பக்கத்தில் இருக்கின்ற ஆந்திரா பிரதேசத்துக்கு செல்ல மாட்டேன் என்கின்றீர்கள், அதே போன்று பக்கத்தில் இருக்கின்ற நாடான பாகிஸ்தானுக்கு போகின்றீர்களா? இல்லை, அங்கு எதுவும் போறதில்லை. ஆனால் எங்களுக்கு கடல் பரப்புக்கு வந்து எங்களுடைய மீனவர்களுடைய வள்ளங்கள் வலைகள் அனைத்தையும் அறுத்தெடுத்து விட்டு மறுபுறத்தில் எங்களுடைய மீன்களையும் கொள்ளையடித்துக் கொண்டு போற வழியில் சொல்லிக் கொண்டு போகின்றீர்கள் தொப்புள் கொடி உறவு என்று கிடையாது. அதாவது அவ்வாறான போலியான பித்தலாட்டமான விளையாட்டுகளின் மூலமாக இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. அதனால் நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், எங்களுக்கு மீனவர்கள் மீதோ அல்லது இந்திய தமிழ்நாட்டு மீதோ தமிழ்நாட்டில் இருக்கின்ற தலைவர்கள் மீதோ எந்த விதமான கோப தாபங்களோ கிடையாது. ஆனால் இந்திய மீனவர்களில் ஒரு சில மீனவர்கள் இந்த சுருக்கு வலையை பயன்படுத்துகின்றவர்கள், இந்த ரோல்கள் மூலமாக பயன்படுத்தி எங்களுடைய கடல் வளத்தை நாசமாக்குகின்றவர்கள், அவர்களுக்கே நாங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கின்றோமே தவிர, நான் இந்திய இந்தியாவுக்கு வந்த பொழுது இந்தியாவில் இருக்கின்ற மீனவர்களும் சொல்லுகின்றார்கள், அங்கிருக்கின்ற புத்திஜீவிகள் சொல்லுகின்றார்கள், அங்கிருக்கின்ற பத்திரிகை ஆசிரியர்கள் சொல்லுகின்றார்கள், அங்கிருக்கின்ற ஊடகங்கள் சொல்லுகின்றன, அங்கிருக்கின்ற யூடியூபர்ஸ் சொல்லுகின்றார்கள். அனைவராலும் தேடி பார்க்கின்ற பொழுது வேறு எதுவுமில்லை, இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் வருகையின் பொழுது எங்களுடைய கடல் வளம் நாசமாக்கப்படுவதை அவர்கள் கண்ணால் நேரில் கண்டிருக்கின்றார்கள். அனைவருடைய எதிர்ப்பும் இருக்கின்றது. அபகாரான எதிர்ப்பு இருக்கின்ற பொழுது நாங்கள் இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களிடம் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, உங்களை நாங்கள் கைது செய்யவும் தேவையில்லை, நீங்கள் எங்களுடைய கடல் எல்லையை மீற வேண்டாம், இது இன்னொரு நாட்டினுடைய கடல் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அபகாரம் தொடர்கின்ற பட்சத்திலேயே எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற சட்டத்தின்படி கடற்படையினரால் நீங்கள் கைது செய்யப்படுகின்றீர்கள், அந்த சட்டத்தின்படியே சிறையில் அடைக்கப்படுகின்றீர்கள். இதில் வேறு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. உங்கள் நாட்டுக்கு நாங்கள் பிரவேசித்தாலும் எங்களுடைய மீனவர்கள் பிரவேசித்தாலும் இதுவே இதைவிட கடுமையான நடைமுறைகளையே இந்திய சட்டம் சொல்லுகின்றது. அப்ப அந்த சட்டங்கள் சொல்லுகின்றவையே நாங்களும் செய்கின்றோம். அதனால் இதில் வேறு எந்த விதமான இதுகளுக்கும் கிடையாது. அதனால் நாங்கள் இந்தியாவில் இருந்து இதற்கு எதிராக குரல் கொடுக்கின்ற போராடுகின்றவர்கள் நாங்களும் மறுபுறத்தில் மன்றாடி கேட்கின்றோம், வேறு எதுவுமில்லை, நீங்கள் எங்களுடைய கடல் எல்லையை மீறி வந்து எங்களுடைய கடலை நாசம் செய்வதை நிறுத்துங்கள். அப்பொழுது இது இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும்.